ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள் இல்லாதவர்களுக்கு வந்து இந்த உலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இந்த உலகம் இல்லை என்று சொல்வார்கள் இல்லையா? அது போல தான் இன்று வந்து செல்வம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் நம்ம வந்து மதிப்பதற்கு ஒரு புழு பூச்சி கூட கிடையாது. செல்வம் மட்டும் இருந்துட்டால் போதுமா? உண்மையான பணக்காரர் யார் தெரியுமா? நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு வாழ்பவர்கள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க தான் வந்து உண்மையிலேயே வந்து செல்வந்தர்கள். ஆக வந்து இன்றைய சூழ்நிலைக்கு வந்து செல்வ செழிப்பும் நமக்கு தேவைதான், ஆனால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நமக்கு தேவைதான். இந்த இரண்டையும் வந்து ஒரு சேர பெறுவதற்கு இந்த திருவோண நட்சத்திரத்தன்று வந்து பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்குமா. அதாவது திருவோண நட்சத்திரம் பெருமாளின் நட்சத்திரம். நீங்கள் வந்து இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தாலும் சரி, நாங்கள் வந்து விரதமே இல்லை, காலையில இருந்து வந்து பலகாரம் சாப்பிட்டு விட்டோம், இட்லி தோசை சாப்பிட்டுட்டோம் என்றாலும் தவறே கிடையாது. மதியம் ஒரு பொழுது வந்து சாதம் சாப்பிடாமல் முடியாமல் இருக்க முடியும் என்று சொன்னால் விரதம் இருந்து மாலை பெருமாளை வந்து வழிபாடு செய்துட்டு இரவு நேரத்துல வந்து உணவு எடுத்துக்கொள்ளலாம். முடியாதவர்கள் வந்து மதியம் சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது பாத்தீங்கன்னா மாலை வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில வந்து விளக்கேற்றி வைத்துட்டு பெருமாளுக்கு வந்து அப்பம் செய்து நெய்வேத்தியமாக செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு வந்து துளசி இலைகளை வாங்கி போட்டு விளக்கேற்றி உங்களுடைய பிரச்சனைகளை தீர வந்து பிரார்த்தனை செய்தால் வேண்டிய வேண்டுதல் வந்து அப்படியே நடக்கும். உங்கள் வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் இருக்கிறதா, அங்கு செல்லுங்கள். பெருமாளுக்கு வந்து ஒரு டஜன் வாழைப்பழம் வந்து வாங்கி கொடுங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து துளசி இலைகள், கொஞ்சமாக பச்சை கைப்புறம் வாங்கிக்கோங்க. வாழைப்பழத்தை வந்து பெருமாள் பாதத்துல வைத்து எடுத்து கோவிலுக்கு நீங்க வரும் பக்தர்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பழம் நீங்கள் தானம் செய்யலாம். உங்களுடைய தீராத நோய் நொடி தீரணும் இந்த தானம் செய்வது வந்து சிறப்பான பலனாக இருக்கும். துளசி இலைகளை வந்து பெருமாளுக்கு வந்து சாத்தி விடுவார்கள். பிரசாதமாக 2 இலைகளை மட்டும் வந்து திரும்பவும் வாங்கி கொள்ளுங்கள். பச்சை கைப்பூரத்தை வந்து பெருமாள் பாதத்துல வைத்து மீண்டும் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பச்சை கைப்பூரத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து கொஞ்சம் பணம் வைக்கும் பெட்டியில வந்து பூஜை அறையில வந்து சமையல் அறையில் வந்து மசாலா டப்பாவுக்கு பக்கத்துல வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு வையுங்கள். இப்படி வந்து வீட்டில எல்லா இடத்துலயும் பெருமாள் கோவில இருந்து எடுத்து வந்து அந்த பச்சை கைப்புறத்தை நீங்க வைத்தீங்கன்னு சொன்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகி வீட்டில் வந்து செல்வ கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. இது எல்லாவற்றையும் விட வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்று வந்து கோவிந்தா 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 என்ற நாமத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். கணக்கே கிடையாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம், ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம், படுக்கும் போதெல்லாம், தூங்கும் போதெல்லாம் இந்த நாமத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வேலையை அது சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வைகுண்டத்துல வந்து பெருமாளின் பாதத்துல இடம் கிடைக்கும். இந்த ஒரு வார்த்தை மட்டுமே போதுமாம். கோவிந்தா கோவிந்தா என்ற திருநாமத்தோடு வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.